நாம் தமிழர் கட்சி நோட்டாவை தாண்டுமா? உங்களுக்கு போட்டி போடுறதுக்கு வேட்பாளர் இருக்காங்களா? கட்டுத்தொகை கட்டுவீங்களா? டெபாசிட் வாங்குவீங்களா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருந்த காலத்தை எல்லாம் மாற்றி ஒரு புதிய வரலாறை படைச்சிருக்கிறது இந்த பாராளுமன்ற தேர்தல். இந்த பாராளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி பெரும்பாலான இடங்களில் ஒரு லட்சம் ஓட்டுக்கு மேலே வாங்கியிருக்கு. இருக்கக்கூடிய எல்லா தொகுதிகள்லையும் தனித்து போட்டிகிட்டு இருக்குது. கூடுதலாக நடந்த இடைத்தேர்தலையும் சேர்த்து போட்டிகிட்டு இருக்குது. எல்லா தொகுதிகள்லையும் வேட்பாளரை சரிக்கு சமமாக நிறுத்தியிருக்கு. இருபது ஆண் வேட்பாளர்கள், இருபது பெண் வேட்பாளர் நிறுத்தியிருக்குது. அப்படி நிறுத்தி மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை அரசியல் ஏற்படுத்தியிருக்கு. இந்த நாம் தமிழர் கட்சி ஆரம்பத்தில் வாக்கு எண்ணிக்கை பண்ணும்போது அப்படியே ரொம்ப பின்னடைவு இருக்கிற போல காட்டினாலும் சராசரியாக தமிழ்நாடு முழுமைக்கும் எல்லா பூத்துகள்லையும் முதல் சுற்று, ரெண்டாவது சுற்று, தபால் எண்ணிக்கை அப்படி எண்ணிட்டு வரும்போதெல்லாம் ரொம்ப பின்னால் ஐம்பது ஓட்டு, நூறு ஓட்டு இப்படி கிடந்த மாதிரி இருந்துச்சு. அப்படியே ஆவரேஜாக எல்லா இடங்கள்லையும் ஐம்பது, நூறு, பத்து, இருபது, முப்பது அப்படி ஓட்டு கூடிக்கிட்டே வர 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 பார்த்தீங்கன்னா என்டையராக டோட்டல் ரிசல்ட் அப்படின்னு வரும்போது ஒரு லட்சம், ஒன்றரை லட்சம், தொண்ணூற்றி ஒன்பதாயிரம், எண்பத்தஞ்சாயிரம், எழுபத்தஞ்சாயிரம் அப்படி கூடிக்கிட்டே வந்து சில இடங்களில் ஒன்றரை லட்சம் ஓட்டெல்லாம் தாண்டி போயிடுச்சு. இன்னும் சொல்லப்போனால் குறிப்பாக கன்னியாகுமரி தொகுதி நினைக்கிறேன், ஆண்ட கட்சி அதிமுக போன ரவுண்டு முதலமைச்சராக இருந்தவங்க அந்த கட்சியை விட அதிக ஓட்டு. நம்ம வந்து பின்தங்கி தான் இருக்கோம், ஐம்பதாயிரம் ஓட்டு, ஒரு லட்சம் ஓட்டு அப்படி தான் இருக்கோம். ஆனால் நம்மை விட அதிமுக பின்தங்கி கிடக்குது. இன்னும் சொல்லப்போனால் திருநெல்வேலியெல்லாம் ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா அதிமுக நாம் தமிழர், அதிமுக நாம் தமிழர் தொட்டுக்கோ தொடச்சிக்கோன்ற மாதிரி ரொம்ப பக்கத்தில் போச்சு. அதாவது நம்ம வெற்றி பெறும் தூரத்தில் இல்லை, ஆனாலும் அதிமுகவை கீழே வச்சுக்கிட்டு இருந்தோம். லாஸ்ட்டு கிட்ட வர்ற சமயத்தில் தான் அதிமுகவை விட நம்மளோட கொஞ்சம் அதிமுக முன்னேறி போனாங்க. அப்போ இந்த ஆள்ற கட்சி அப்படின்ற இடத்துல இருந்த கட்சியவே பயங்காட்டி வைக்கிற இடத்துல இருந்தது. அதாவது நாம் தமிழரோட கம்மியாக ஓட்டு வாங்கிட்டா நம்ம கௌரவ பிரச்சனைப்பா அப்படின்ற அளவுக்கு அதிமுகவை தொடர நிலைமைக்கு த நகர்ந்துச்சு. சில இடங்களில் பார்த்தீங்கன்னா பிஜேபியை விட அப்படியே டஃப் ஃபைட்டு, பிஜேபி நமக்கு, பிஜேபி நமக்கு, பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் நமக்கும் அப்படின்னு ஓடிட்டு இருந்துச்சு. பிஜேபியும் நம்ம குறைச்சி மதிப்பிட முடியாது. கிட்டத்தட்ட பதினாலு பதினஞ்சு சட்டமன்ற தொகுதிகளுக்கு மேலே எல்லா தொகுதிகள்லையும் ஒரு லட்சம் ஓட்டு, ஒன்றரை லட்சம் ஓட்டு அவங்களும் கணிசமாக ஓட்டு வாங்கியிருக்காங்க. அதுக்காக பிஜேபி நம்ம குறைச்சி இடம் போடலை. ஆனால் பிஜேபி வந்து பார்த்தீங்கன்னா தேசிய கட்சி, ரொம்ப வருஷமாக கட்டமைப்பு இருக்கிற கட்சி, ரொம்ப வருஷமாக ஃபண்டிங் செலவு பண்ணக்கூடிய கட்சி, அதுக்குன்னு தனி ஊடகம், தனி எல்லா வசதிகளுமே இருக்குது, மந்திரிகள் இருக்கிறாங்க. ராஜ்யசபா சீட்டிலே போட்டி போட்டியே போடாமல் ராஜ்யசபா சீட்டிலே போய் அமைச்சராகி அது மூலமாக பிரதிபலன்களை கட்சி நிர்வாகத்துக்கு கொடுக்கக்கூடிய ஆட்கள் இருக்கிறாங்க. இசட்டு பிரிவு பாதுகாப்போட கட்சியின் தலைவர் இருக்கிறாரு, மீடியாக்கள் கொண்டு காமிக்க ரெடியாக இருக்குது. அத்தனை இருந்தும் நாம் தமிழர் கட்சிக்கு ஈக்குவலாக தான் அவங்கள வாக்கு வாங்க முடிச்சே தவிர எந்த இடத்துல வெற்றி பெற முடியலை. அப்படின்னா தனி ஒருவன் உருவாக்கிய படை அப்படின்றது மிகப்பெரிய சாதனை படைச்சிருக்குன்னு சொல்லலாம். அந்த தனி ஒருவன் யார் உங்களுக்கு எல்லாருக்கும் நல்லா தெரியும். தனி ஒருவன் உருவாக்கிய கலகம், அந்த கலகக்காரன் கிளப்பிய கலகம் தான் தமிழகத்தில் இன்னைக்கு அரசியல் தீயா பற்றி எரிஞ்சிருக்குது. பல பேர் சொல்கிறாங்க நாம் தமிழர் கட்சி ஒரு இடத்துல ஜெயிக்கும்னு நினச்சோம், ஜெயிக்கலை அப்படின்னு. என்ன கேட்டால் இதுவே ஒரு வெற்றி தான்.
இதுவே ஒரு வெற்றி தான். டெபாசிட் வாங்குவீங்களா அப்படின்னு கேட்ட அந்த வாயை அடைச்சி வெற்றி பெறுவீங்களா அப்படின்னு கேட்க வச்சுட்டா பதிலாக அடுத்த ஸ்டெப்பு கொண்டு வந்துட்டார் பதிலாக அண்ணன் சீமான் அவர்கள். இதுவே வெற்றி தான். ஆனால் நான் எதிர்பார்த்த அளவுக்கு வாக்கு வங்கி வரலை அப்படின்னு சில பேர் வருத்தத்தில் இருக்கிறாங்க. அது உண்மைதான், நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு வரலை. ஏன்னா அண்ணன் சீமான் அவர்கள் எதிர்பார்த்தது, இலக்கை நோக்கி உழைச்சது ஒரு லட்ச ஒரு கோடி வாக்குகள். ஒரு கோடி வாக்கு இந்த பாராளுமன்ற தேர்தலில் வாங்கிட்டோம்னா ஒரு உறுப்பினர் இன்னும் ரெண்டு உறுப்பினரை கட்சியில் இணைச்சிட்டாங்கன்னா மூணு கோடி ஓட்டு ஸ்ட்ரைட்டாக முதலமைச்சர் ஆயிடலாம் அடுத்த தேர்தல் அப்படிங்கிறதா அண்ணனுடைய பிளான், கட்சியினுடைய பிளான். ஆனால் அந்த இடத்துக்கு கட்சி நகரலை, அது வருத்தம் தான். ஆனாலும் எந்த இடத்துலையும் சோரம் போய் மோசம் போயிடலை. ஒரு சில தொகுதிகள் தான் ரொம்ப பின்னடைவில் இருந்தாலும் அதுவும் குறைந்தபட்சம் ஐம்பதாயிரம் ஓட்டுகளை தாண்டிருச்சு. கடந்த சட்டமன்ற தேர்தலெலாம் இருபதாயிரம் பதினஞ்சாயிரம் ஓட்டு வாங்கின தொகுதிகள்லாம் இருக்குது, பாராளுமன்ற தேர்தலில் அப்படிலாம் இருக்குது. ஆனால் இந்த பாராளுமன்ற தேர்தல் அப்படி இல்லை. எல்லா இடங்களுமே குறைந்தபட்சம் ஐம்பதாயிரம், ஐம்பதாயிரங்கிறது மினிமம் பெஞ்ச் மார்க் அப்படின்னு வச்சா கூட அதையும் தாண்டி வந்துருச்சு. அப்படின்றப்போ தொகுதிக்கு சராசரியாக பத்தாயிரம் ஓட்டு மினிமம் விழுந்திருக்குது. சீமான் அண்ணனுடைய அந்த வாக்கு வங்கியை எவரும் சிதைக்கலை. சின்னம் பறி போயிட்டதுனால, லாஸ்ட் மினிட்ல சின்னம் கொடுத்ததுனால எனக்கு ரொம்ப பின்னடைவு அப்படின்றத நாம் தமிழர் கட்சி சில இடங்களில் கிளைம் பண்ணுவாங்க. ஆனாலும் கூட சின்னத்தால் பெரிய ஒரு பாதிப்பு வந்த மாதிரி எனக்கு தெரியல. ஆனால் ஒவ்வொரு தொகுதிக்கும் அந்த சின்னத்தை வச்சு போட்டி போட்டவங்க சராசரியாக ஒரு மூவாயிரம் நாலாயிரம் ஐயாயிரம் சில இடங்களில் எட்டாயிரம் அப்படி ஓட்டெலாம் வாங்கியிருக்காங்க. அந்த ஓட்டை நாம் தமிழர் வச்சு கூட்டும்போது ஆவரேஜாக ஒரு ஐம்பதாயிரம் ஓட்டு சேர்த்துக்கலாம். அப்போ நாம் தமிழர் கட்சிக்கான வாக்கு சதவீதத்தில் எந்த ஒரு அரசியல் புயல் வந்தாலும், பிஜேபி வந்தாலும் சரி, வளர்ந்தாலும் சரி, வளரட்டாலும் சரி, சீமான் எதிர்ப்பு பற்றி ஆயிரம் விமர்சனங்களை பரப்பினாலும் சரி, நாம் தமிழர் கட்சிக்கான வாக்கு சதவீதத்தில் எள்ளளவும் குறைக்க முடியலை. அதுதான் அங்கே இருக்கிற மிகப்பெரிய சக்சஸ். அவருடைய அந்த அரசியல் பயணத்திலிருந்து எத்தனை டைவர்ஷன், எத்தனை பேர் அவருக்கு எதிராக குறுக்க கட்டையை போட்டு விமர்சனம் பண்ணா, கட்சிக்குள்ளேருந்தே வெளியே போயிட்டு விமர்சனம் பண்ண பல பேர், கட்சிக்குள்ளே இருந்துக்கிட்டே கிண்டல் பண்ணுற பல பேர், வெளியே போயிட்டு கிண்டல் பண்ணி விமர்சனம் பண்ணி தனி இயக்கம் கட்டுறவங்க பல பேர், கடைசி நிமிஷத்தில் இவருக்கு சீட்டு கொடுக்குறாரு அவருக்கு சீட்டு கொடுக்குறாரு கட்சிக்குள்ளே கலகம் பண்ணவங்க பல பேர், உள்கட்சி பிரச்சனை அது. அதை தாண்டி வேறு கட்சிகளிலிருந்து வந்த விமர்சனங்கள், திமுக வச்ச விமர்சனங்கள், விமர்சனங்களுக்கு தாண்டி அவதூறுகள், அவதூறுகளுக்காகவே பல பேரை களத்தில் இறக்கி விட்டு பண்ணது. எந்த ஒரு சலசலப்புமே அந்த கலகக்காரன் அவர் எழுப்பிய கலகத்தை ஒன்றும் பண்ண முடியல. கலகக்காரன் தனி ஒருவராய் வந்தார், தனி ஒருவராகவே சாதிச்சு காட்டுறாரு. அந்த கலகக்காரன் வந்து சட்டமன்ற தேர்தலில் கலகத்தை தொடங்க தயாராக இருக்கிறார். இந்த கலகக்காரனுடன் இன்னொருத்தர் களத்தில் ஃபோர்ஸ்ஃபுல்லாக இறங்குறது தயாராக இருக்கிறாரு. இவரோட சேர்ந்து இயங்கலை நே ஒருத்தர் இறங்குறவர் எதிராகவும் இருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் நாம் தமிழர் கட்சி இந்த முறை கிடைச்ச வாக்குகள் பெருத்த வாக்குகள் தான், மகிழ்ச்சியான வாக்குகள் தான். அந்த மகிழ்ச்சி வெள்ளத்தில் அப்படியே திளைச்சி அப்படியே சந்தோஷத்தில் இருந்துடக்கூடாது. நாம் அடுத்த வேலை என்ன செய்யணும்னு சொன்னால், அடுத்தவர் என்ன செய்யணும்? நமக்கு அடுத்த சட்டமன்ற தேர்தல் வர்றதுக்கு வெறும் நானூற்றம்பது நாட்கள் தான் இருக்குது. ரொம்ப டைம் கம்மியாக தான் இருக்குது. அதில் கடைசி ஒரு ஆறு மாதம் வேட்பாளர் தேர்வு, சுற்றுப்பயணம், இதிலே கட்சிக்கு நேரம் போயிடும். அப்படின்ற போது இமீடியட்டாக அடுத்த சட்டமன்ற வேட்பாளர்களுக்கான வேலைகளை துவங்கணும். துவங்கி நாம் கட்டமைப்பை கடகடன் பலப்படுத்திட்டு இருக்கும்போது மிகப்பெரிய தாக்கத்தை சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவராக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன் எதிர்க்கட்சி தலைவர் ஆளுங்கட்சியாக வர முடியாதுன்னு உங்கள்ட்ட கேள்வி நீங்கள் கேட்டீங்கன்னு சொன்னால், புதிய ஒரு சக்தி கட்சி துவங்குறாங்க, அதில் ஒரு ஓட் பேங்க் செதறும். அதை தாண்டி பிஜேபி ஒரு கடுமையான வாக்கு சதவீதங்க தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. நம்ம என்னதான் பிஜேபி வளரலன்னு சொன்னாலும் அவங்க போட்டியிட்ட எல்லா தொகுதிகள்லையும் எல்லா தொகுதிகள்லையும் சராசரியாக ஒரு லட்சம் ஓட்டை கொண்டு வந்துட்டாங்க. அப்படின்னா அவங்கள்ட்ட ஒரு பவர் இருக்குது. அது நீங்கள் இவிஎம் மிஷின் சொல்லலாம், இல்லை பொலிட்டிக்கல் விங்கில் ஏதோ பண்ணிட்டாங்கன்னு சொல்லலாம், என்ன சொன்னாலும் அவங்களுக்கான ஓட் பேங்க் இருக்குது, அதை மக்கள் ஆதரிச்சிட்டாங்க. அப்படிங்கிற போது நாம் அவங்களையும் ஒரு போட்டியாளர் எடுத்துக்க வேண்டிய அவசியம் இருக்குது. இந்த இடத்துல நாம் கவனமாக கையாளும் பொழுது இந்த இந்த ஓட் பேங்கை இது கம்மியாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணாலும் சரி, இன்னும் அதிகப்படுத்தணும் வெறியோட உழைச்சாலும் சரி, இல்லை இது போதும் அப்படின்னு மகிழ்ச்சி கடலில் தெளிச்சிடாமல் இதை அப்படியே நாலு மடங்காக்கணுங்கிற முயற்சி எடுத்தோம்னா வர்ற சட்டமன்ற தேர்தலில் நாம தான் எதிர்கட்சி, நாம தான் எதிர்கட்சி. இந்த சூழ்நிலையை உருவாக்குவோம் அப்படின்றது தான் என்னுடைய விருப்பம். அது கட்டாயம் உங்களோட விருப்பமாகவும் இருக்கும். எடுத்த உடனே நம்ம ஆளுங்கட்சி ஆக முடியாது, எதிர்கட்சி ஆகும், அதுக்கப்புறம் மக்கள்கிட்ட போய் சேருவோம், அப்புறம் ஆளுங்கட்சி ஆகும். அப்படிங்கிற அந்த அடுத்த இன்னும் பத்தாண்டுகள் பயணத்திட்டம் நமக்கு இருக்குது. அந்த பத்தாண்டுகள் பயணத்திட்டத்தில் முத்தான முதல் நாளை இன்றைக்கும் துவங்குவோம். அடுத்த ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.
ஆமாம், அந்த குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப் உங்களோட மொபைலில் இருக்கா? ஒரு ப்ராப்பர்ட்டியை நீங்கள் வாங்கணும் அல்லது விற்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப்பை உடனே டவுன்லோட் பண்ணுங்கள்.